Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. நாளைக்கு ஒரு மிக இம்பார்ட்டண்ட்டான நாள், டீச்சர்ஸ் டே அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய உறவினர்கள்லாம் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருந்துட்டா நம்ம நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவோம் இல்லையா? எந்த லைனில் போகிறோமோ. உறவினர்கள் மட்டுமே நம்மளோட வாழ்க்கையில் இருக்காங்களா அப்படின்னா, உறவினர்களுக்கு ஈக்குவலாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவா ரெண்டு பேர். நம்மளுடைய சுற்றம் சூழல்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய நெய்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று நம்மளுடைய குரு. நம்ம குருவும் நம்மளுடைய சுற்றம், இவா ரெண்டு பேருமே நம்மளுக்கு லைஃப்பில் முன்னுக்கு வரது கான்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க. இப்போ வந்து உறவுகளை பற்றி பேசுறச்சே தாய் மாமன்கிற உறவு வந்து ஒரு பெரிய மறக்க முடியாத உறவு இல்லையா? ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற உறவு. அத்தை மாமன் இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் இல்லையா? மாமா அப்படின்னு சொன்னால் அவங்க அவங்களுக்கு தன்னுடைய மாமாவோட ஞாபகம் வரும் இல்லையா? எனக்கு சின்ன வயசுல நாங்கள் வந்து கும்பகோணத்துலேருந்து சென்னை வந்து, சென்னையிலேருந்து புதுதில்லி வந்தாதான், அதாவது கிட்டத்தட்ட 2-2.5 நாள், கிட்டத்தட்ட 3 நாள் ட்ராவல் பண்ணாதான் எங்கள் மாமாவே பார்க்க முடியும். ஏன்னா எங்களுக்கு 3 மாமாவும் டெல்லியில் இருந்தாங்க, நாங்கள்லாம் கும்பகோணம், சரியா? அப்போ 3 நாள் கழித்து பார்க்க போகிறோன்னு அந்த மாமா வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறச்சே ஒரு லீவில், வெக்கேஷன் லீவு அந்த மாதிரி ஹாலிடேஸ் எல்லாம் அப்படி ஒரு சந்தோஷம் வரும். மாமா வீட்டுக்கு போகிறோம், அத்தை வீட்டுக்கு போகிறோம். அத்தை வீடுங்கிறது பக்கத்துலேயே கும்பகோணம் சுவாமிமலை. ஸோ அதனால ஒரு 15-20 நிமிஷத்தில் போயிடலாம். இப்போது மாமா அப்படின்னு சொன்னால் நம்மளோட மாமாவை நினச்சி நம்ம பார்த்துக்கிறோம் இல்லையா? சொல்ல அப்படியே நம்மளோட பழைய ஞாபகங்கள்லாம் வருது இல்லையா? ஜென்ரலாக மாமா அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு, எனக்கு வந்து டீச்சர்ஸ் டேயும் மாமாவும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் சம்பவம் நடந்தது. அது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இன்னைக்கு இந்த எபிசோட். நான் வந்து ஒரு வெளிநாட்டில் ஒரு லெக்சர் கொடுத்துட்ருக்கிறச்சே அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்தியன்ஸும் இருந்தாங்க, இந்தியன்ஸ் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸும் இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு டீட்டெயிலாக நிறைய தெரிஞ்சிருக்காதோ அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு கொடுத்த டாபிக் வந்து astronomy, astrology, physics and related spiritual இது பார்க்குறது யக்ஞவல்கியரை பற்றி ஒரு டாபிக். இப்போ யக்ஞவல்கியர் அப்படிங்கிறவரை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்குள்ள அவரை பற்றி கொஞ்சம் ஜாகிரஃபி, கொஞ்சம் ஹிஸ்ட்ரி, நம்மளோட கண்ட்ரியில பற்றி கொஞ்சம் முன்னாடி சொல்லிட்டு அதுக்கப்புறமா போகலாமே அப்படின்னு நம்மளோட நினப்பு. நம்ம தான் நினச்சிட்டு இருக்கோமே, நம்மளுக்கு தான் எல்லாம் தெரியும், நம்ம குரு ஆயிட்டா கூட நம்மளுக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரு நினைவு வந்துடுறது இல்லையா? நான் என்ன பண்ணேன், மெதுவாக கொஞ்சம் ஜாகிரஃபி ஹிஸ்ட்ரி இப்படி சுற்றிட்டோம் அப்புறமா கார்கி, யக்ஞவல்கியர் அவரை பற்றிலாம் நான் பேச ஆரம்பிச்ச உடனே என்னோட சர்ப்ரைஸ்க்கு என்னன்னா, இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து புதுசாக கேட்குற அந்த பேர்லாம் யக்ஞவல்கியா அப்படின்னு பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
இன்ட்ரெஸ்டிங்லி அங்கே இருக்கிற வெளிநாட்டு குழந்தைகள்லாம் ரொம்ப டீட்டெயிலாக இதை பற்றி தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கா. அவள் கேட்க கேள்விக்கு நம்மளுக்கு oh I have to refer back அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. ஏன்னா எப்போதுமே யார்கிட்ட என்ன இருந்தாலும் ஒரு தலகணம் இருக்கக்கூடாது. எனக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு தெரியும் அப்படின்னு தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ட்டாக்க ப்ராப்ளம் இல்லையா? இப்போ மாமா உறவு, இந்த யக்ஞவல்கியர், இந்த குரு டீச்சிங் அதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி பேசிட்டு இருக்கோம். எதனால அப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ மாமா அப்படிங்கிறச்சே கிருஷ்ணருக்கு மாமனா இருக்கக்கூடிய கம்சனை கிருஷ்ணர் வதம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிற அளவுக்கு அவளுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? ஓகே, அதே மாதிரி மாரீச்சன் அப்படிங்கிற ஒரு மாமா தன்னோட மருமானுக்காக, ராவணன் அப்படிங்கிற அரசுரனுக்காக மாயமான் மாதிரி மாறி சீதா கிட்ட போய் அவரை அட்ராக்ட் பண்ணி அங்கே வந்து ராமர் அவரை துரத்தின்னு வந்து அப்புறம் லக்ஷ்மணர்னு இது பண்ணி உயர்ந்ததா ராமாயணத்தில் பார்த்துருக்கோம். ஸோ உறவுகாரங்கள்லேயே சகுனி அப்படிங்கிற மாமா நல்லவன் மாதிரி இருந்த ஒரு மாமா. ஸோ இப்போ என்ன இதுலேருந்து என்ன என்ன இண்டிகேஷன் நடக்கிறது அப்படின்னா, நல்லவங்களா இருக்கிற மாதிரி இருந்து கெடுதல் பண்ணவங்களும் இருக்காங்க. கெடுதல் பண்ணுறதுக்காகவே உருவெடுத்த ஃபார்ம்ஸோ லைக் கம்சன் அப்படிங்கிறவரும் இருக்காங்க இல்லையா? இப்போ செப்டம்பர் 5 அப்படிங்கிறச்சே நம்ம வந்து ஆசிரியர் தினம் அப்படிங்கிற கொண்டாடுற நேரத்தில் நம்மளுக்கு ஓணம் பண்டிகையும் வருது. ஓணம் பண்டிகைங்கிறது என்னன்னா, ஒரு சின்ன குழந்தை மகாபலிங்கிற சக்கரவர்த்தியோட ஃபார்முக்கு மேலே போய் 3 லோகத்தையும் அளந்து போய் பராக்கிரம ரூபத்தை காமிச்சு வாமன அவதாரம் எடுத்த நாள் இல்லையா? நம்ம மாமன் அப்படின்னு சொல்றோம். அதாவது நம்மளுடைய பகவத்கீதாலேயே ஒவ்வொரு ஸ்லோகத்துலையுமே நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, ஒவ்வொரு ஃபார்ம் எடுக்கிறச்சையும். அப்போ வந்து டு ப்ரொடெக்ட் the miscreants அப்படிங்கிறச்சே சாதுக்களை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறச்சே அவர் உரு மாறி நம்மளுக்கு காட்சி தந்து நம்மளுடைய குறைகள் எல்லாம் தீர்த்து வைக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. இந்த ரெண்டு பண்டிகையும் சேர்ந்து வருது இல்லையா? அப்ப குருவா இருக்கிறக்கூடிய சாண்டிவ முனி கிட்ட போய் படிச்சுட்டு இருக்கிறச்சு அவர் நிறைய நம்மளோட குரு ஸ்டோரிஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய விஷயம் அவர் பண்ணியிருக்கார். அது வந்து முனிவர்கள் எல்லாருக்கும் அவர் வந்து ஒரு உதாரணமாக இருந்திருக்கார், நல்ல ஸ்டூடெண்ட்னா எப்படின்னு. அதுக்கப்புறமா அவர் வந்து மருமானா இருக்க வந்து கம்சனை வதம் பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் உரு மாறி திருவோணத்தன்னைக்கு மகாபலி சக்கரவர்த்தியை பண்ணியிருக்கார். இது எல்லாத்தையும் நம்மளுக்கு எப்படி தெரியும்னா, இதெல்லாம் நம்மளுடைய குருவெலாம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்ததெல்லாம் தெரியும். ஸோ ஒவ்வொரு இதிகாசமும் முக்கியம், ஒவ்வொரு ரோல் பிளேயும் முக்கியம். அவ ரோல் பிளே எதனால பண்ணுறா, அதோட கான்டெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மற்றவாளுக்கு சொல்லணும், சரியா? அப்போ இந்த நாளில் பண்டிகை அப்படின்னு வர நாளில் நிறைய பேருக்கு ஆனிவர்சரியாகவும் இருக்கலாம், வெட்டிங் ஆனிவர்சரி இல்லை பர்த்டேவாக கூட இருக்கலாம். இன்றைக்கு இன்றைய தேதியில் பிறந்தவர் எல்லார்களுக்கும் மனமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆனிவர்சரி கொண்டாடுற எல்லாருக்கும் ஹாப்பி ஆனிவர்சரி. அதே மாதிரி ஒவ்வொரு அவதாரமும் ஒரு நோக்கத்துக்காக வந்திருக்கு இல்லையா? அந்த நோக்கம் அப்படிங்கிறது என்னன்னா, அல்டிமேட்டாக அசுரர்களை அழிக்கணும். எங்கெங்கெல்லாம் அது அதர்மம் நடக்கிறதோ அங்கே தர்மத்தை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறது தான் பகவத்கீதையில சொன்னபடி நடக்கிறது. இந்த தேதியில நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மனமாற வேண்டிக்கலாம். நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுக்கு எவ்வளோ விஷயத்துல நம்மளுக்கு ப்ரொடெக்டிவாக இருக்கிற மாமாக்கள், நம்மளோட உறவினர்கள், நம்மளுக்கு எப்பெல்லாம் நம்மளுக்கு எமர்ஜென்சி அப்படின்னு வருதோ அவள்லாம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி கை கொடுத்துருக்கா. அவளுக்கு சின்சியராக மனசார thank பண்ணிக்கலாம். நேரில் போய் நம்ம டெய்லி பேசுகிறோமோ இல்லையோ, மனதால் அவள்லாம் நன்னா இருக்கணும்னு ஒரு பிரார்த்தனை வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்மளோட மக்களுக்காக பண்ணலாம். இந்த வீடியோவை பார்த்து இது ஒரு கண்டினியூஸாக என்னென்னா, அடுத்த அசுரர்கள்லாம் எந்தெந்த காலத்தில் எந்தெந்த அசுரர்கள் எந்தெந்த வதம் பண்ணியிருக்கான்னு வந்துட்டு இருக்கு. இது வந்து பழைய ஷார்ட்ஸோட கனெக்ஷனாகவே தான் வருது. இன்னைக்கு நம்ம 3 அசுரரை பற்றி பார்த்துருக்கோம். அதாவது 3 அதர்மிகளை பற்றி பார்த்துருக்கோம். மாரீச்சன் பற்றி பார்த்துருக்கோம், ராவணன்கிற மருமானுக்காக. கம்சனை பார்த்துருக்கோம், கிருஷ்ணனை மருமான எதிர்த்து பண்ணுறது. அதே மாதிரி சகுனி நம்மளுடைய தன்னுடைய மருமான்களான துரியோதன கௌரவர்களுக்கெல்லாம் எதிர்த்து பண்ணுறது, ஆனால் நல்ல பேர் வாங்கிட்டு பண்ணுறது. இந்த மாதிரி நிறைய விதத்தை பார்த்துருக்கோம். நல்லது எங்கே நடந்தாலும் நம்ம போற்றி சப்போர்ட் பண்ணலாம். அதர்மம் எங்கே நடக்கிறதோ நம்மளால முடிஞ்சா தடுக்கலாம், முடியாட்டி நம்ம ப்ரே பண்ணிக்கலாம் அட்லீஸ்ட் மற்றவங்களுக்காக. இன்னைக்கு இந்த நாளில் எனக்கு சொல்லி கொடுத்த குருவாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களாம் பார்க்குறேன்னு தெரியும், நீங்கள் கமெண்ட் பண்ணி சிரமப்பட வேண்டாம். ஸோ நீங்கள் பார்க்கறதே எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீங்கள் நினச்சிக்கிறதே என்னை வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன். என்னோட குருவாக இருக்கக்கூடிய, அது வந்து கலைத்துறையிலையா இருக்கட்டும், இல்லை வந்து படிப்பிலையா இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறமும் வேலையில் கிடைக்கிற வேலை கிடைச்சதுக்கு அப்புறமும் நிறைய பேர் எனக்கு கைட் பண்ணிட்டு இருக்கேன். குருங்கிற கான்செப்ட் அது வந்து it's not attending to one person, அது ஒரு பெரிய கான்செப்ட். அதை பற்றி நம்ம முன்னாடி நிறைய ஷார்ட் ஸ்டோரிஸ் போட்டிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் போய் எல்லாத்தையும் பாருங்கோ. புதுசாக வரணுன்றவா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இது ஃப்ரீ சேனல் தான், பைசா டிடக்ட் ஆகாது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹெட்டிங் வைஸ் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் தெரியும். எல்லா வீடியோஸையும் பாருங்க. ஒரு வீடியோ இன்னொரு வீடியோவும் கனெக்டட் தான். இதில் வந்து அசுர வதைகளை பற்றி பேசுறச்சு இந்த 3 பேரும் வந்துட்டா. நாளைக்கு நிறைய பார்க்க போகிறோம். Stay connected. Radhe Krishna.
And on a positive note, those who are watching this channel for the first time, this is a free channel. Subscribe to this once and watch all the videos fully at your convenience.
This has around 1200 plus videos focusing on our temples, on our scriptures and our Sanatana Dharma. So you can freely sit and watch along with the family, and you can share it with all your relatives and near and dear ones whom you think should get all the good information. And stay supportive to this channel by way of liking these videos if you like it in the YouTube, and leave a positive note if you want to convey something to us. We'll get back to you accordingly. And share this with most of your contacts who are. Thank you. Radhe Krishna. Happy Teachers Day, Happy Onam once again to all the viewers.